தோழமைகளுக்கு வணக்கம். மேற்கு சுமத்ராவின் படாங்கில் உள்ள ஆதித்யவர்மன் அரும்பொருட்காட்சியகமே இது. இங்கே மீனாங்காபா, குறிப்பாக மீனாங்காபா இனக்குழுவினர் குறித்த ஏராளமான விடயங்கள் உள்ளதாக அறிய கிடைக்கின்றது. உள்ளே சென்று பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். மீனாங்கபாவுகளின் ஆடைகள். இந்த மீனாங்கபாவுகள் மாசிடோனியா, கிரேக்கத்தின் மாசிடோனிய மகா அலெக்சாண்டரின் அலெக்சாந்தரின் சந்த சந்ததியினராகவும் குறிப்பிடப்படுகின்றனர். அது ஒரு ஒரு வகை பெயர்ப்பு. இன்னும் மலேசியாவின் இடதுசாரி அரசியலில் பெரும் இடதுசாரி அரசியலிலும் சோசலிச அரசியலில் பெரும் பங்கு வகித்தவர்கள் இந்த மீனாங்காபாவ் இனக்குழுவினரை. இந்த மீனாங்காபாவ் இலக்குனரில் இனக்குழுவினரில் பல பிரிவுகள் உண்டு.
Berjalan jalan kaki.
Yeah. அவர்களில் முகாமையானவர் தோழர் அமட் போஸ்தமாம்.
அவர்கள் ஆவர். சற்று முன்பு கூறினேன் அல்லவா, மகா அலெக்சாண்டரின் வழிவந்தவர்கள் என்று. இவர்கள் அந்த அலெக்சாண்டரைத்தான் இஸ்லாமிய அரபிய உலகின் மிக பெரும் போராளியாக கூறும் சுல்கர்னைன் என்பார்கள். ஸ்கண்டர் சுல்கர்னைன் அவர் வழிவந்தவர் என்று. இதுதான் அந்த விளக்கம். உலோகத்திலான மரக்கட்டை போல் தெரிகின்றது, ஏதோ ஒரு அளவு அளவீடு. அரும்பொருட்காட்சியகத்தின் வெளிப்புற தோற்றம். புதைப்பொருள் ஆய்வுப் பொருட்கள். டார்வின் கண்ட ஜாவா மனிதன்.
உலோகம், மூங்கில் ஆகியவற்றால் வனையப்பட்டவைகள், செய்யப்பட்டவைகள். அணிகலன்கள், இவை தலையில் அணிவது, கழுத்தணிகள். மீனாங்காபாவ் இனக்குழுவினர் இசைக்கருவிகள். ஏ இடைச்செருகலாக ஒன்றை கூறத் தோன்றுகிறது. மலேசியாவின் சிலாங்கூர் மாநிலத்து சட்டமன்ற உறுப்பினரும் மாநில அமைச்சருமாய் இருந்தவர் தான் காலஞ்சென்ற மறைந்த டத்தோ கம்போராஜோ. இவர் பின்னர் ஆளுங்கட்சியுடனான உறவை முறித்து கொண்டு சோசலிச முன்னணி அணியில் அங்கம் தன்னுடைய கட்சியை அங்கம் பெற வைத்து, பிறகு பின்னர் தம்முடைய கட்சியை கலைத்துவிட்டு, அதற்கு முன்னரே தொழிலாளர் கட்சியும் முடங்கி போனது. இருந்த ஒரே ஒரு கட்சி மலேசிய மக்கள் சோசலிச கட்சி, பார்ட்டி சோசியலிஸ்ட் ராயர் மலேசியா என்பார்கள். அந்த கட்சியில் இணைந்து அதன் தலைவராக, மூன்றாவது தலைவராக செயலாற்றியவர் டத்தோ கம்போராஜோ. அந்த டத்தோ என்பது மன்னர்களாலோ அரசர்களாலோ வழங்கப்பட்டவை அல்ல. அந்த மீனாங்கபாவினரின் பெயரில் இயல்பாக வரக்கூடியது இந்த டத்தோ என்பது. இப்போதெல்லாம் டத்தோ டத்தோஸ்ரீக்கு ஒரு விலை நிர்ணயம் செய்யப்படுகின்றது மலேசியாவில்தான்.
இது ஒரு கல்வெட்டு, சர்வாசோ, முதலாம் சர்வாசோ கல்வெட்டு. Ayo, makasih.
இத்தனை நாட்களுக்கு பிறகு இப்பொழுதுதான் உருப்படியாக ஒலந் ஒல்லந்தர்கள், மொத்தமாக இவர்கள் ஹோலண்டர்னுவார்கள், மேற்குலகினரை பார்க்கின்றோம். நன்றிகள். அடுத்தொரு காணொளியில் சந்திப்போம்.